ஜெய் பீம். தேவதாசிகள் முறையிலிருந்து விடுபட்டு எழுத்தாளராகவும் பெண் கல்வியை ஊக்குவிப்பவராகவும் மூட நம்பிக்கைகளை எதிர்த்து போராடிய மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அம்மையார் அவர்கள் தன்னுடைய 10 வயசுல எதிர்பாராத விதமாக தேவதாசிகள் முறைக்குள்ள தள்ளப்படுறாங்க. முதியவர் ஒருவர் கூட அம்மையார் அவர்களை முறையில்லாத திருமணம் செய்து வைக்க இவங்களுடைய வளர்ப்பு தாய் முயற்சிக்கிறாங்க. இந்த திருமணத்தை முற்றிலுமா எதிர்த்து தனக்கு இசையும் நடனமும் கற்றுக் கொடுத்த சுயம்புங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வருது. பல வழக்குகள்ல இவங்களை சிக்க வச்சிடுறாங்க. ஆனால் அம்மையார் அவர்கள் இவை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடுறாங்க. அம்மையார் அவர்கள் முதல்ல இந்திய தேசிய காங்கிரஸ்ல இணைஞ்சு சமூக பணி செய்துட்டு வந்தாங்க. பிறகு 1925 தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து விலகினப்ப அம்மையார் அவர்களும் காங்கிரஸ்ல இருந்து விலகி தந்தை பெரியார் அவர்களுடைய சுயமரியாதை இயக்கத்துல இணைஞ்சிடுறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் நடத்திட்டு வந்த குடியரசு இதழில் தொடர்ந்து அம்மையார் அவர்கள் பல கட்டுரைகள் எழுதிட்டு வராங்க. பிறகு 1930 சென்னை மாகாணத்துல தேவதாசிகள் முறை ஒழிப்புக்கு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் முயன்றப்ப அம்மையார் அவர்களும் அவர்களோட கைகோர்த்து பல போராட்டங்களை நடத்துறாங்க. 1937 இருந்து 1940 வரைக்கும் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அம்மையார் அவர்கள் கலந்துக்கிறாங்க. இதற்காக 1938 6 வாரங்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. மேலும் இவர் சுயமரியாதை கருத்துக்களையும் தேவதாசி முறை ஒழிப்பையும் முன்வைத்து மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர் அப்படிங்கிற நாவலை எழுதுறாங்க. இந்த நாவலும் அவருடைய தொடர் பிரச்சாரங்களும் தேவதாசி முறை ஒழிப்புக்கு பெரும் பங்காற்றுது. அதன் பிறகு 1947 தேவதாசி முறை ஒழிப்புக்கு சட்டம் இயற்றப்படுது. ஆகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாக செயல்பட்டு கொண்டிருந்த ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் 1962 ஜூன் 27 சரியாக இந்த நாள்ல இறக்குறாங்க. இதை போலவே டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள் 1936 ஜூன் 15 பம்பாயில தேவதாசிகள் மாநாட்டில் கலந்துக்கிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவும் இந்த தேவதாசி முறையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளவும் அவர்களுக்கு அறிவுரை வழங்குறாரு. டாக்டர் பாபா சாஹிப் ambedkar, தந்தை பெரியார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவங்களை போலவே பல பேர் இந்த இந்து மதம் நமக்குள்ள புகுத்தி இருக்கிற சமூக சீர்கேட்டுக்கு வழிவகுக்கிற தேவதாசி முறையை கடும் போராட்டங்களால ஒழிச்சு கட்டியிருக்காங்க. தேவதாசி முறையை போலவே இந்த இந்திய சமூகத்துல இருக்கிற சாதிய தீண்டாமை, மத ரீதியான பிரச்சனை, இன்னும் இது போல இருக்கிற பல சமூக பிரச்சனைகளை மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து போராடணும்னு சொல்லிட்டு இந்த புரட்சியாளர்கள்லாம் நமக்கு கற்பிக்கிறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களுடைய செயல்பாடுகள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சமூக பிரச்சனைகளை பத்தி பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.